சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது எஜுகேஷன் மெத்தடாலஜி. ஸோ இந்த பகுதியில் தற்பொழுது மாற்றி அமைக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம நினைச்சிடறோம் யூனிட் 1லேருந்து யூனிட் 10 வரைக்கும் பயிற்சிகளானது கொடுக்குறோம். இந்த பயிற்சியிலிருந்து உங்களுக்கு மாதிரி தேர்வுகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 41 டாபிக் வைஸ் டெஸ்ட்டு, 4100 கொஸ்டின், 20 முழு மாதிரி தேர்வு. ஸோ இது ஒரு 2000 கொஸ்டின், கிட்டத்தட்ட ஒரு 6100 கொஸ்டினானது உங்களுக்கு நம்ம ரெடி பண்ணி என்ன செய்கிறோம், பயிற்சியானது கொடுத்து தேர்வும் கொடுத்து இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜியை பற்றிய கவலைகளை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீக்குவது தான் நம்மளுடைய முதல் இலக்காக நம்ம பயணிச்சுட்ருக்கோம். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 தொகுதிகள் உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியலானது நம்ம என்ன செய்கிறோம், கொரியர் மூலம் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியருக்கு அனுப்புகிறோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் இந்த மெட்டீரியலை பற்றி இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அடுத்து இதில் இருந்து இம்பார்ட்டன்ட் ரிவிஷன் மெட்டீரியல், சரிங்களா, பாயிண்ட் பை பாயிண்டாக ஒன்லைனராக ரிவிஷன் மெட்டீரியலானது நம்ம என்ன செய்கிறோம், கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ கூடிய விரைவில் அந்த ரிவிஷன் மெட்டீரியலுடைய பிடிஎஃப்பும் இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அது போக இந்த 4100 கொஸ்டின், 2000 முழு மாதிரி தேர்வு இந்த PGTRB exam education மெத்தடாலஜிக்கு போதும். அது போக ஜிகே ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்குறோம். ஸோ அதற்கு 6500 வினாக்களை உள்ளடக்கிய Question Bank. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதற்கும் கிட்டத்தட்ட ஒரு 6000 வினாக்கள் வரைக்கும் நம்ம ரெடி பண்ணி, ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா மேஜர் தவிர்த்துட்டு மற்ற பகுதியில் முழு மதிப்பெண் எடுப்பதற்கான வழிமுறையாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த வாய்ப்பானது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. ஸோ இன்றைய பயிற்சி வகுப்பானது எஜுகேஷன் மெத்தடாலஜி யூனிட் 1ல் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது பாகம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா முன் தொடக்க கல்வி பார்த்தோம். இந்த முன் தொடக்க கல்வி, அடுத்து தொடக்க கல்வி, அடுத்து இடைநிலை கல்வி. ஸோ இது மூன்றையுமே இணைத்து முதல் பயிற்சி வகுப்பானது பார்த்தோம். இந்த இரண்டாவது பயிற்சி வகுப்புல மேல்நிலை பள்ளி, ஹையர் செகண்டரி எஜுகேஷன், மேல்நிலை பள்ளி பற்றிய தகவலை நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ மேல்நிலை பள்ளி கல்வி என்றால் என்ன? ஃபஸ்ட்டு இதற்கான டெஃபனிஷன் என்ன? மேல்நிலை கல்வி மேல்நிலை பள்ளி கல்வி என்றால் என்னன்னா, கோத்தாரி கல்விக்குழு, பேராசிரியர் கோத்தாரி தலைமையில் அமைக்கப்பட்ட இந்த கோத்தாரி கல்விக்குழு 1964 to 66 பரிந்துரையை ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாடு முழுவதுமே 10+2+3 என்னும் ஒரே மாதிரியான கல்வி அமைப்பானது ஏற்படுத்தப்பட்டது. அப்ப நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கல்வி அமைப்பு முறை 10+2+3. இதை பரிந்துரை செய்த கல்விக்குழு எதுன்னு கேட்டாங்கன்னா கோத்தாரி கல்விக்குழு. காலம் 1964 முதல் 66. இந்த 10+2+3 இந்த அமைப்புல +2 நிலை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 11th and 12th ஆகிய இரண்டையும் உள்ளடக்கியதை மேல்நிலை கல்வி என்று நாம் என்ன செய்கிறோம், அழைக்கிறோம். தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் உள்ள மேல்நிலை பள்ளிகள் 5 ஆண்டுகள் கொண்ட உயர்நிலை பள்ளி வகுப்புகளையும், அதாவது 6வது வகுப்புல இருந்து 10வது வகுப்பு வரைக்கும் ஈராண்டு கொண்ட மேல்நிலை கல்வி வகுப்புகள், இந்த செயல்பாடானது தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல காணப்படுது. ஆனால் அதே இது கேரளா, கர்நாடகா அந்த மாநிலங்களை எடுத்துக்கிற பொழுது இளநிலை கல்லூரிகள், ஜூனியர் காலேஜ் என்று அழைக்கப்படக்கூடியது, தனி கல்வி நிறுவனங்கள் வாயிலாக ஈராண்டு மேல்நிலை கல்வி இதானது வழங்கப்படுகிறது. பெரும்பாலான மாணவர்களுக்கு மேல்நிலை கல்வி பிறகு அவர்களது கல்வி வாழ்க்கை முற்று பெற்று வேலை தேடக்கூடிய படலமானது ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த வேலை தேடக்கூடிய படலம் ஆரம்பிக்கக்கூடியது எப்பனா இந்த மேல்நிலை கல்வி பயிற்சி முடிந்த பிறகு. சுமார் 20 விழுக்காடு மாணவர்களே, இதில் நல்லா கவனிங்க, சுமார் 20 விழுக்காடு மாணவர்களே அறிவியல் கலை கல்லூரிகளில் சேர்றாங்க, தொழில்நுட்ப கல்லூரிகளிலும் மேல் படிப்பை தொடர்கிறார்கள். அப்போ எத்தனை சதவீதம் பேர்? 20% பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் கலை கல்லூரி தொழில்நுட்ப கல்லூரிகளில் மேல் படிப்பை தொடர்கிறார்கள். இந்த மேல்நிலை கல்வி என்பது இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் பிரிவானது பாடம் சார்புடையது, அகடமிக் ஸ்ட்ரீம், பாடம் சார்புடையது. இந்த மேல்நிலை கல்வியினுடைய இரு பெரும் பிரிவுகள் என்னன்னு கேட்கலாம். ஒன்று பாடம் சார்ந்தது, அகாடமிக் ஸ்ட்ரீம், அதாவது ஸ்ட்ரீம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சார்புடையது, ஒகேஷனல் ஸ்ட்ரீம்ஸ். இந்த இரு பிரிவுகளுமே சம மதிப்புடையதாக கருதப்படுகிறது. பொருத்தமாக உயர்கல்வியை தொடர உதவக்கூடியது. எனினும் தொழில் சார்புடைய பிரிவு சுய வேலை வாய்ப்பிற்கு அதிகம் உதவுவதாக காணப்படுகிறது. அப்ப இந்த இரண்டாவதாக இருக்கக்கூடிய பிரிவு தொழில் சார்புடையது, ஒகேஷனல் ஸ்ட்ரீம். இது வந்து பார்த்தீங்கன்னா சுய வேலை வாய்ப்பிற்கு அதிகமாக உதவுவதாக கருதப்படுகிறது. அப்ப சுய வேலை வாய்ப்பிற்கு அதிகம் உதவுவதாக கருதக்கூடிய மேல்நிலை பிரிவு எதுனா தொழில் சார்புடைய பிரிவு. ஸோ அடுத்து பாருங்க, இந்த மேல்நிலை கல்வியில பொதுவாக மாணவர்கள் தாம் விரும்பும் பாடங்களை, சரிங்களா, மேல்நிலை கல்வியில என்ன சிலபஸ் இருக்கும், மாணவர்கள் விரும்பக்கூடிய பாடம், அதாவது 3 அல்லது 4 பாடங்களை கொண்ட தொகுதியாக அளிக்கப்படுகிறது. ஸோ தாங்கள் விரும்பக்கூடிய பாடத்தை தேர்ந்தெடுத்து பயில அனுமதிக்கக்கூடிய முறையானது மேல்நிலை கல்வி முறை. இந்த மேல்நிலை கல்வியில தான் மாணவர்கள் தாங்கள் விரும்பக்கூடிய பாடங்களை தேர்ந்தெடுத்து பயில முடியும். 3 அல்லது 4 பாடங்கள் கொண்ட தொகுதிகளானது அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. பாடம் சார்புடைய பிரிவில், சரியா, பாடம் அதாவது முதல் பிரிவு, மேல்நிலையில 2 பிரிவு சொன்னா, ஒன்று பாடம் சார்ந்த பிரிவு, இனி ஒன்று தொழில் சார்ந்ததுன்னு சொன்னோம். அதுல முதலாக இருக்கக்கூடிய பாடம் சார்புடைய பிரிவில் பயிலக்கூடியவர்கள் அதிக அளவில் உயர்கல்வியை நாடும் போக்கானது காணப்படுகிறது. இந்த பாடம் சப்ஜெக்ட், அதாவது அகாடமிக் ஸ்ட்ரீம் சொல்றோம் இல்லையா, இதுல பயிலக்கூடிய பாடம் சார்புடையதுல பயிலக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையானது அதிக அளவில் உயர்கல்வியை நாடும் போக்கானது காணப்படுகிறது. இந்த தொழில் பிரிவு மாணவர்கள் அதிக விழுக்காடு சுய வேலை புரிபவர்களாக அல்லது மேலும் சிறிது பயிற்சி பெற்ற பின் வேலைக்கு சேர்பவர்களாக இருக்கின்றனர். அப்ப பாடம் சார்புடையவர்கள் என்ன செய்றாங்க, தொழில் சார்புடையவர்கள் என்ன செய்றாங்க? ஸோ அதை தான் இங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். சிறிய எண்ணிக்கையில் உள்ளோரே உயர் தொழில்நுட்ப கல்வியை நாடுபவர்களாக உள்ளனர். மேல்நிலை கல்வி வகுப்புகளில் பொதுவாக முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் அல்லது தொழில்துறை வல்லுநர்களே ஆசிரியர்களாக பணியமர்த்துகின்றனர். மேல்நிலை கல்வி செய்முறை வேலைகளுக்கும், அதாவது பிராக்டிக்கல் ஒர்க்கு, ஆழ்ந்து படிப்பதற்கும் அதிக முக்கியத்துவமானது அளிக்கப்படுகிறது. ஸோ அப்போ நம்மளுக்கு வினாக்கள் கேட்பாங்க, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எந்த கல்வியில் செய்முறை வேலைகளுக்கும் ஆழ்ந்து படிப்பதற்கும் அதிக முக்கியத்துவமானது அளிக்கப்படுகிறதுனா மேல்நிலை கல்வி.
மேல்நிலை கல்வியினுடைய நோக்கங்கள் என்ன? இந்த மேல்நிலை கல்வியில முக்கிய நோக்கங்களாக கோத்தாரி கல்வி குழுவானது குறிப்பிடுகிறது. இந்த மேல்நிலை கல்வின்னு சொல்லி எடுத்துக்கிற போது இதனுடைய முக்கிய நோக்கங்களாக கூறக்கூடியது எதுனா கோத்தாரி கல்விக்குழு. ஸோ இந்த கோத்தாரி கல்விக்குழுவானது மேல்நிலை கல்வியினுடைய முக்கிய நோக்கங்களாக கருதக்கூடியது. உயர் கல்விக்கும் தொழில்நுட்ப கல்விக்கும் மாணவர்களை தயார் செய்தல் முதல் நோக்கம். உயர் கல்விக்கும் தொழில்நுட்ப கல்விக்கும் மாணவர்களை தயார் செய்தல். 2, தொழில் பிரிவை வலுப்படுத்துவதன் மூலம் மேல்நிலை பள்ளிகளில் இருந்து வெளிவரும் மாணவர்கள் செய்திறன் மிக்க பணியாளர்களாக மாறி நாட்டின் உற்பத்தி திறனை உயர்த்திட உதவிடுதல். 3, கல்வியின் மூலம் சமூக மற்றும் நாட்டு ஒருமைப்பாட்டு உணர்வை மாணவர்களிடம் வளர்த்து ஜனநாயக வாழ்வின் முறையை நிலைநிறுத்துதல். 4, சமூக ஆன்மீக அறநெறி மதிப்புகளை பேணுவதன் மூலம் மாணவர்களிடம் நல்லொழுக்கங்களை வளர்த்திடல். பகுத்தறிவோடு சிந்திப்பதை ஊக்குவித்தலும் குடிமை பயிற்சி அளித்தலும். அடுத்து உயர்கல்வி நிலை. உயர்கல்வி என்பதனுடைய பொருள் என்ன? 12 ஆண்டு பள்ளி கல்விக்கு பின்பு, அதாவது ஈராண்டு மேல்நிலை கல்வி வெற்றிகரமாக முடித்த மாணவர்கள் அறிவியல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல், கலை கல்லூரிகள் அல்லது பல்கலைக்கழகங்கள் இவற்றில் இணைந்து 3 ஆண்டுகள் பட்டப்படிப்பில் இணைகிறார்கள். எப்ப மேல்நிலை கல்வின்னு சொல்லக்கூடிய அந்த 2 ஆண்டு கல்வியை முடித்து அணைச்சிறாங்க அறிவியல்ல, அதே மாதிரி கலை கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில் இணைந்து 3 ஆண்டு பட்டப்படிப்பில் சேர்கின்றனர். இந்த பட்டப்படிப்பை நிறைவு செய்தோர் ஈராண்டு முதுநிலை பட்டப்படிப்புகளிலும், அதாவது பிஜி சொல்லுவோம், போஸ்ட் கிராஜுவேட் கோர்சஸ், அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும், சேர முடியும். எப்போ இந்த பட்டப்படிப்பை நிறைவு செய்தோர், இந்த 3 ஆண்டு கால பட்டப்படிப்பை நிறைவு செய்தோர் முதுநிலை பட்டப்படிப்பு போஸ்ட் கிராஜுவேட் கோர்சஸ் இதில் சேர முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெயர் பெற்ற உயர்தர கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் பல்வேறு துறைகளிலும் பல நிலைகளிலும் உள்ள எம்ஃபில், பிஹெச்டி, டிலிட் போன்ற ஆராய்ச்சி படிப்புகள் வழங்குகின்றன. எது? பெயர் பெற்ற உயர்தர கல்லூரிகள்.
பொதுவாக இந்த மேல்நிலை கல்விக்கு பிறகு இணைப்பு கல்லூரிகளிலோ பல்கலைக்கழகத்தின் பல்வேறு துறைகளிலோ தொடர்ந்து பயிலும் கல்விக்கு உயர்கல்வி என்று பெயர். அப்ப உயர்கல்வினா என்ன? மேல்நிலை கல்விக்கு பிறகு இணைப்பு கல்லூரிகளிலோ பல்கலைக்கழகத்தின் பல்வேறு துறைகளிலோ தொடர்ந்து பயிலும் கல்வி உயர்கல்வி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பார்க்கக்கூடியது பல்கலைக்கழக கல்வி அல்லது இந்த உயர்கல்வியினுடைய நோக்கம் என்ன? அப்ப உயர்கல்விக்கு வழங்கக்கூடிய இன்னொரு பெயரானது பல்கலைக்கழக கல்வி. அப்ப இந்த பல்கலைக்கழக கல்வி அல்லது உயர்கல்வியினுடைய நோக்கம் சொல்லி பார்க்கும் பொழுது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா கோத்தாரி என்ற கல்வி நிபுணர் கோத்தாரி கல்விக்குழு அறிக்கையின்படி பல்கலைக்கழக கல்வியின் நோக்கங்களாக இங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். புதிய கல்வி அறிவை நாடுதலும் விரிவடைய செய்தலும். முதல் நோக்கமானது புதிய கல்வி அறிவை நாடுதலும் விரிவடைய செய்தலும். இரண்டாவது, தீவிரமாகவும் அச்சமின்றியும் உண்மையை தேடுவதில் ஈடுபடுத்துதல். உண்மையை தேடுவதில் ஈடுபடுத்துதல். புதிய தேவைகள் மற்றும் ஆய்வு கண்டுபிடிப்புகள் அடிப்படையில் பழைய கருத்துக்களும் நம்பிக்கைகளுக்கும் பொருள் உரைத்தல். வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் சிறந்த வகை தலைமை உருவாக்குதல். மெய்த்திறன் மிக்க இளைஞர்களை கண்டறிந்து அவர்களது இயல்பான திறன்கள் அனைத்தையும் மலர்ந்திட உதவுதல். ஸோ இது ஃபுல்லாமே உயர்கல்வியினுடைய நோக்கமாக கோத்தாரி கல்விக்குழுவானது உருவாக்கி கொடுக்கிறது. அடுத்த ஐந்தாவது, கலை, அறிவியல், விவசாயம், மருத்துவம், தொழில்நுட்பம் போன்ற பல்வேறு பணித்துறைகளிலும் சமூக பார்வையையும் பண்பாடுடைய நடத்தையையும் கொண்ட இரு பாலின திறனாளர்களை சமூகத்திற்கு அளித்தல். நம்மளுக்கு இதில் ஒரு பாயிண்டை கொடுத்து கூடயும் எதனுடைய நோக்கம் சொல்லி கூடயும் கேட்கலாம், சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த பாயிண்டை ஃபுல்லாக நம்ம தொகுத்து கொடுக்குறோம். அடுத்து பாருங்க, சமத்துவம், ஈக்குவாலிட்டி மற்றும் சமூக நீதியை மேலோங்க செய்தல். கல்வியை பரவச் செய்வதன் மூலம் சமூக பண்பாட்டு ஏற்றத்தாழ்வுகளை நீக்குதல். இந்த கல்வியின் மூலம்தான் சமூக பண்பாடு ஏற்றத்தாழ்வுகளை நீக்குதல். ஆசிரியர்களிடமும் மாணவர்களிடமும் நல்வாழ்வுக்கு தேவையான மனப்பான்மைகளையும் மதிப்புகளையும் உருவாக்கி அவர்கள் மூலம் இவற்றை சமூகத்திலும் தனி மனிதர்களிடமும் பரவச் செய்தல்.
ஸோ அடுத்து பாருங்க, உயர்கல்வி பயிலுவோர் எக்கருத்தையும் விருப்பு வெறுப்பின்றி ஆராய்ந்தறிதல், மனப்பக்குவம், உண்மையை அறிதல், நாட்டம் கொண்டு விளங்கச் செய்தல், திறனாய்வு மனப்பான்மையை வளர்த்தல். மெயினானது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, திறனாய்வு மனப்பான்மையை வளர்த்தல். நாட்டின் சமூக பண்பாட்டு தேவைகள், கலாச்சார மேம்பாடு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு என அனைத்து நிலைகளிலும் கலை திட்டத்தில் குறிப்பிட்ட கால இடைவெளியில் திருத்தங்களை மேற்கொண்டு செம்மைப்படுத்துதல். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கலை திட்டங்களானது மாற்றி அமைக்கப்படும். ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. பத்தாவது வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி பயிலும் மாணவர்களை சமூக பணிகளிலும் ஈடுபடச் செய்தல், பல்வகை தொழில்களுக்கான தொழிற்கல்வியை அளிப்பதோடு சிறந்த அறிவாளிகளை உருவாக்குதல், வயது வந்தோர் கல்வியை பரவலாக்க உதவுதல், வயது வந்தோர் கல்வியை பரவலாக்குவதற்கு உதவுதல். இது ஃபுல்லாமே நோக்கங்களாக கோத்தாரி கல்விக்குழுவானது உருவாக்கி கொடுத்துள்ளது. ஸோ அடுத்து பாருங்க, இந்த உயர் கல்வியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? ஸோ ஏற்கனவே நம்மளுக்கு சிலபஸில் கொடுத்துருப்பாங்க கல்வியினுடைய இடர்பாடுகள். அப்போ அந்த கல்வியில் மெயினாக அந்த உயர்கல்வியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, Problem in higher education. So முதல்ல பாருங்க, பல்கலைக்கழகங்கள் எண்ணிக்கையில் பல்கி பெருகினாலும் அவற்றில் காணப்படக்கூடிய பொருள் சார்ந்த வசதிகள் அதிகரிக்கவில்லை. பல்கலைக்கழகத்தினுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிச்சிருக்கு, அதனுடைய ஸ்ட்ரக்சர் பொருள் சார்ந்த வசதிகளானது இன்னியும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கவில்லை. பெரும்பாலான பல்கலைக்கழகங்கள் கட்டுமான வசதிகளை குறைவாக இருக்குது, பணியாளர்கள் குறைவாக இருந்து அவதிப்படுகிறார்கள். ஸோ இது முதல் சிக்கலாக காணப்படுகிறது. அப்போ கட்டுமான கட்டிடங்கள் கிடையாது, பணியாளர்கள் கிடையாது, போதுமான வசதி, பொருள் சார்ந்த வசதி கிடையாது. இது முதல் பாயிண்ட். ஸோ இரண்டாவது பாருங்க, மக்களின் சமூக பொருளாதார வாழ்வுடன் தொடர்பற்று போய் தனிமையுற்ற நிலையில் பெரும்பாலான இந்திய பல்கலைக்கழகங்கள் இயங்குகின்றன. மூன்றாவது, பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப கட்டுமான வசதிகள், கணிசமான எண்ணிக்கையில் வல்லமை வாய்ந்த ஆசிரியர்கள். சரிங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வகுப்பறை, சரியா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் பற்றாக்குறை, மாணவர்களுடைய நலன் காக்கக்கூடிய பணிகள், தரமான கற்பிப்பு ஆகிய யாவும் பெரும்பாலான இந்திய பல்கலைக்கழகங்களில் அதிகரிக்காத காரணத்தினால அளிக்கக்கூடிய கல்வியானது மேற்கொள்ளப்படும் ஆராய்ச்சிகளின் தரம் மிகவும் தாழ்ந்து காணப்படுகிறது.
கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களிலிருந்து வெளிவரும் மாணவர்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் மிக வேகமாக அதிகரித்து வருவதால் படித்த இளைஞர்களிடையே வேலை பயில்லா திண்டாட்டம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. உயர் கல்வியானது மாணவர்களிடம் தேவைப்படும் ஆற்றலையும் செய்திறன்களையும் வளர்த்திடாத காரணத்தினால அவர்கள் எந்த பணியிலும் சேர தகுதியற்றவர்களாக இருக்கிறார். படித்து முடிச்சுறாங்க, ஆனால் பணியில் சேர்வதற்கு தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இந்த உயர்கல்வி தரம் மேம்பாட்டிற்கு வழிமுறைகள் என்ன? இவ்வளவு பிரச்சனைகள் கல்வியில சவால்கள் இருக்குன்னா அந்த உயர்கல்வி தரம் உயர்ற்றுவதில் இருக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன? ஒன்று, பல்கலைக்கழகங்களுக்கு இடையே வலைப்பின்னல் போன்ற இணைப்பை ஏற்படுத்தி இந்திய பல்கலைக்கழக இணையம், அசோசியேஷன் ஆஃப் இந்தியன் யூனிவர்சிட்டிஸ் என்ற ஒன்றை தோற்றுவிப்பதன் மூலம் பல்கலைக்கழகங்கள் தமது வளங்களை ஒன்றிணைத்து பகிர்ந்து கொள்வதும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த செயல் திட்டங்களில் பங்கேற்பதும் சாத்தியமாகிறது. அப்ப என்ன சொல்றாங்க? இந்திய பல்கலைக்கழக இணையம் என்ற பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான வலைப்பின்னல் போன்ற ஒரு இணைப்பை ஏற்படுத்த வேண்டும். இரண்டாவது, உலகத்தரம் வாய்ந்த உயர்தர முதுநிலை படிப்புகள், அதாவது போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க்கு, உலகத்தரம் வாய்ந்த அளவில் இருக்கணும். ஆய்வு பணிகள் அமைந்திட சில ஆய்வு பணிகளானது அமைந்திட சில முக்கியத்துவம் வாய்ந்த பல்கலைக்கழகங்களானது இருக்கணும். ஆய்வு பணிகளானது சிறந்து விளங்க பல்கலைக்கழகங்கள் முக்கியமான பல்கலைக்கழகங்களை உருவாக்கணும். எது உருவாக்கணும்? மானிய குழு, பல்கலைக்கழகங்கள் மானிய குழுவானது உருவாக்கணும். பல்கலைக்கழகங்களுடன் இணைப்பு பெற்றுள்ள கல்லூரிகளில் அவற்றின் தரம், செயல்பாடு, வழங்கப்படும் பாடத்திட்டங்களின் செழுமை தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் தலை சிறந்த கல்வி நிறுவனங்களுக்கு தன்னாட்சி உரிமை வந்து பார்த்தீங்கன்னா அளித்து சிறப்பாக செயல்பட ஊக்குவிக்கணும். இது போன்ற பல்கலைக்கழக பாடத்துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு தன்னாட்சி உரிமையானது அளிக்கணும். குறிப்பிட்ட பாடத்துறைகளில் உயர்கல்வி மையங்களை ஏற்படுத்தி தரமான ஆய்வுகளை மேற்கொள்ளவும் பட்ட மேற்படிப்பு கல்வியை வழங்கிடவும் வழிவகை செய்யணும். புதிய பட்டப்படிப்புகளை நியூ கோர்சஸ் ஆஃப் ஸ்டடி தொடங்கிடணும். பழைய சிலபஸ் அதே மாதிரி பழைய கோர்ஸ்லேயே கொண்டு போகாமல் காலத்திற்கு ஏற்ற புதிய படிப்புகளை வந்து பார்த்திங்கன்னா தொடங்கணும். கலை திட்டங்களை குறிப்பிட்ட கால இடைவெளிகளை சீர்திருத்தி செம்மைப்படுத்தி தேர்வு முறை சீர்திருத்தங்களை மேற்கொள்ளவும் உரிய நடவடிக்கையானது எடுக்க வேண்டும்.
முதன்மை பல்கலைக்கழகங்களில் கட்டுமான ஆய்வக நூலக வசதிகளை பெருக்கிதல் வேண்டும். உயர்கல்வி ஆசிரியர்கள் பணியில் சேர்வதற்கு முன்பு தேவைப்படும் புத்தொழி பயிற்சி ஓரியன்டேஷன் கோர்சஸ் பணியில் உள்ளோர் பதவி உயர்வு பெறும் நோக்கோடு குறிப்பிட்ட கால இடைவெளியில் பெற்றிட வேண்டிய புத்தாக்க பயிற்சிகளையும் நடத்த ஏற்பாடு செய்ய வேண்டும். அதாவது புத்தாக்க பயிற்சியானது கொடுக்கணும். உயர்கல்வி நிலையில் அனைத்து படிப்புகளிலும் தனியார் செயல் திட்டங்கள் இண்டிவிஜுவல் ப்ராஜெக்ட், கருத்தரங்குகள், செய்முறை வேலைகள் பிராக்டிக்கல் ஒர்க் போன்றவற்றிற்கு முக்கியத்துவம் அளிக்கும் கிரெடிட் அடிப்படையிலான கற்றலை வந்து பார்த்திங்கன்னா புகுத்தி விரிவுரை முறையை மெல்ல மெல்ல விளக்குதல் வேண்டும். அப்போ என்ன சொல்கிறாங்க, செயல் திட்டங்கள் வேணுங்கிறது தான் இந்த எட்டாவது கருத்தாக கூறப்படுகிறது. செயல் திட்டங்கள் வேண்டும். ஸோ அடுத்து ஒன்பதாவது, திறன்மிகு மாணவர்களை உயர்கல்விக்கு கவர்ந்திழுக்க தாராளமாக கல்வி உதவித்தொகை ஸ்காலர்ஷிப், கல்வி உதவித்தொகை ஸ்காலர்ஷிப், துணை ஊழிய தொகை, அதாவது துணை ஊழிய தொகை, ஸோ இவற்றை வழங்கக்கூடிய திட்டத்தை உருவாக்கி செயல்படுத்த வேண்டும். 10 ஆண்டுகளுக்குள் பல்கலைக்கழகங்களில் வட்டார மொழிகளை கல்வியில் ஊடகங்களாக மீடியா ஆஃப் எஜுகேஷன் மாற்றி அமைக்க வேண்டும். 10 ஆண்டுகளில் பல்கலைக்கழகங்களில் வட்டார மொழிகளை கல்வியில் ஊடகங்களாக மாற்றி அமைக்க வேண்டும். உயர்கல்வி மாணவர்கள் நாகரிக நடை உடை பாவனைகளையும் நற்பழக்க வழக்கங்களையும் மேற்கொண்டு நல்லொழுக்கத்துடன் விளங்கிட உறுதியான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். உறுதியான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். மாணவர்கள் நலப்பணிகள் உயர்கல்வியில் ஒரு அங்கமாக மதிக்கப்பட்டு அதில் புதியதாக சேர்க்கப்படுவோருக்கு வழிகாட்டுதல், மாணவர் உடல்நலம் பேணுதல், தங்கும் வசதிகள், பணி அமர்த்துதலை உள்ளடக்கிய வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனைகள் அளித்தல், மாணவர் கல்வி இணை செயல்கள், மாணவர் நிதி உதவி போன்ற அனைத்தையும் இடம்பெற செய்ய வேண்டும். ஸோ இது 12மே வந்து பார்த்திங்கன்னா அதை டெவலப்மெண்ட் பண்ணுவதற்கான கூற்றுகளாக இங்கே கூறப்பட்டுள்ளது. ஸோ அடுத்து பாருங்க, உயர் தொழில்நுட்ப கல்வி.
ப்ரொஃபஷனல் எஜுகேஷன், உயர் தொழில்நுட்ப கல்வி. இந்த உயர் தொழில்நுட்ப கல்வி என்பதால் அறியக்கூடியது என்ன? உயர் தொழில்நுட்ப கல்வினா என்ன? உயர் கல்வியில் கலை மற்றும் அறிவியல் என்றும் உயர் தொழில்நுட்ப கல்வி என்றும் இரு பெரும் பிரிவுகளாக உள்ளது. இந்த உயர்கல்வின்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது இரண்டு பெரும் பிரிவுகளானது காணப்படுகிறது. ஒன்று கலை மற்றும் அறிவியல், மற்றொன்று உயர் தொழில்நுட்ப கல்வி. இதில் கலை மற்றும் அறிவியல் கல்வியானது மாணவர்களின் கண்ணோட்டத்தை விரிவுபடுத்தி அறிவு மற்றும் செயல்திறன்களை மேம்படுத்துவதாக அமைந்துள்ளது. அதாவது குறிப்பிட்ட தொழில்களுக்கு மாணவர்களை தயார்படுத்துவது இதனுடைய நோக்கம் அன்று. ஆனால் உயர் தொழில்நுட்ப கல்வியினுடைய நோக்கமானது குறிப்பிட்ட தொழில் பிரிவுகளில் மாணவர்களை நிபுணப்படுத்தக்கூடிய நிபுணர்களாக மாற்றக்கூடியது இதனுடைய நோக்கம். அப்போ ரெண்டுக்கான வேரியேஷன் என்னங்கிறத மெயினாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? உயர் தொழில்நுட்ப கல்வியில் பொறியியல், ஸோ நல்லா கவனிங்க, உயர் தொழில்நுட்ப கல்லூரியில் அந்த கல்வியில் வரக்கூடியது பொறியியல், இன்ஜினியரிங், மருத்துவம், மெடிசின், வேளாண்மை, அக்ரிகல்ச்சர், சட்டம், லா, கணக்கியல் மற்றும் தணிக்கையியல், அக்கௌண்டன்சி அண்ட் ஆடிட்டிங், ஆசிரியர் கல்வி, டீச்சர் எஜுகேஷன் போன்றவை இடம்பெறுகின்றன. ஸோ இதை கொடுத்துக்கூட இதை எந்த கல்வியில் வரலான்னு சொல்லலாம். அப்போ இந்த தொழில்நுட்ப கல்வியியல் கல்லூரினா என்னென்ன பிரிவுகளை கொண்டது? ஒரு குறிப்பிட்ட பிரிவுக்கு மட்டும் ஆசிரியர்களை நிபுணப்படுத்துவது, சரிங்களா? அதே மாதிரி கலை மற்றும் அறிவியல் என்பது பல்துறைகள். ஸோ அதை மெயினாக பார்த்துக்கோங்க. இந்த உயர் தொழில்நுட்ப கல்வி என்பது மாணவர்களுக்கு தொழில்சார் அறிவையும் தொழில்சார் திறன்களையும் அளிப்பதோடு அவர்கள் தத்தம் தொழில் தர்மத்தை பேணி காத்தலையும் வலியுறுத்துகிறது. சரியா? இந்த உயர் தொழில்நுட்ப கல்வி என்பது என்ன செய்யுது? மாணவர்களுக்கு தொழில்சார் அறிவை கொடுக்கிறது, தொழில்சார் திறன்களை அளிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தொழில் தர்மத்தை பேணி காப்பதையும் வலியுறுத்துகிறது. இன்றைய நிலையில இந்த உயர் தொழில்நுட்ப கல்வியினுடைய நிலைகள் என்ன? இந்த உயர் தொழில்நுட்ப கல்வியில் முக்கிய நிலைகளாக இருக்கக்கூடியது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இளநிலை படிப்பறிவிற்கான படிப்பிற்கான உயர் தொழில்நுட்ப கல்வி. முதல்ல வந்து இன்றைய நிலையில உயர் தொழில்நுட்ப கல்வியினுடைய நிலைகள் என்ன? உயர் தொழில்நுட்ப கல்வியியலினுடைய நிலைகள் சொல்லி பார்க்கும்போது முதல்ல இளநிலை பட்ட படிப்பிற்கான உயர் தொழில்நுட்ப கல்வி.
சரியா? ஸோ அடுத்து பாருங்க, முதுநிலை படிப்பிற்கான உயர் தொழில்நுட்ப கல்வி, ஆய்வு அறிஞர்களை உருவாக்குவதற்கான உயர் தொழில்நுட்ப கல்வி, இளநிலை உயர் தொழில்நுட்ப கல்வி. ஸோ மொத்தம் 3 இருக்கு. ஸோ நல்லா கவனிங்க. முதல்ல இளநிலை படிப்பிற்கானது, இரண்டாவது முதுகலை படிப்பிற்கானது, மூன்றாவது ஆய்வு அறிஞர்களை உருவாக்குவது சொல்லி 3 படிப்பு. அதுதான் யூஜி, பிஜி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம், எம்ஃபில் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது இதில் பாருங்க, இந்த இளநிலை தொழில்நுட்ப கல்வியில் சேர்வதற்கான தகுதி என்ன சொன்னால், ஒரு இளநிலை பட்டப்படிப்பு படிப்பதற்கு தகுதி என்ன பார்த்தீங்கன்னா மேல்நிலை கல்வியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதே மாதிரி முதுநிலை உயர்நிலை தொழில்நுட்ப கல்வியில் சேர்வதற்கு இந்த இளநிலை உயர்நிலை தொழில்நுட்ப கல்வியில் தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டும் இல்லாமல் துறைசார் பணி அனுபவம் நிர்ணயிக்கப்படுகிறது. அதே மாதிரி ஆய்வு அறிஞர்களுக்கான உயர் தொழில்நுட்ப கல்வியை பயில்வதற்கு குறிப்பிட்ட உயர் தொழில்நுட்ப கல்வி பிரிவில் முதுநிலை பட்டமும் துறை சார்ந்த பணி அனுபவமும் பெற்றிருக்க வேண்டும். ஸோ ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு படி ஒவ்வொரு தகுதி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை அப்படியே என்ன செஞ்சுக்கோங்க, குறிப்பெடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உயர் கல்வி நிலை என்பதை வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக தொகுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து முறைசார் கல்வி, முறைசாரா கல்வி, தொலைநிலை கல்வி. ஸோ இந்த கான்செப்டை முழுமையாக தொகுத்து யூனிட் 1ல் இருக்கக்கூடிய முதல் டாப்பிக்கை நம்ம முடிக்க போகிறோம். ஸோ அடுத்த பயிற்சி வகுப்பு நாளை மறுநாள் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதாவது வியாழக்கிழமை, சாரி வெள்ளிக்கிழமை வந்துடுது, சரிங்களா? வெள்ளிக்கிழமை உங்களுக்கு பயிற்சி வகுப்பு கொடுத்துருவோம். ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.